அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நேற்று வந்து திருவண்ணாமலையிலேருந்து பதிவு போட்டனால ஷார்ட்டாக போட்டது. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இப்போது ராசி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழில் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி பகல் பதினொன்று நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமாவாசை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி இரவு ஃபுல்லாக அமாவாசை முழுக்க இருக்கிறதுனால சர்வ அமாவாசையாக இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது வரை இருக்குது. இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி அஸ்வினி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா திருமணம், அதுக்கப்புறம் புதுமுனை பு புகுவிழா, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, சாமி கும்பிட, பதவி ஏற்க, தானியம் வாங்க, வண்டி நகை மாடு வாங்கிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு, தாலி செய்ய, பிள்ளை வரம் வேண்டி செய்யப்படும் எல்லா சடங்கும் செய்யலாம். கணவன் மனைவியிடையே முதலுறவு, அதாவது சாந்தி முகூர்த்தம், விதை விதைக்க, நோயாளிகள் மருந்துண்ண ஏற்ற நாளாக இருக்குது. சதுர்தசி திதி இன்னைக்கு அதில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தமான சீரமைத்தல், எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, கறி சாப்பிடுதல், பயணம் செய்கிறது, சுக்லபட்சத்தில் மட்டும் திருமணம் இல்லது நல்ல செயல் செய்யலாம், அதாவது வளர்ப்பிறையில். இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. அதே மாதிரி ரிஷபராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பராசியில் சனி பகவான் தனிச்சிருக்காரு, மீன ராசியில் ராகுவும் செவ்வாயும் இருக்காங்க, ரிஷபரா மேஷ ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்காங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு தெளிவு, ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு பிரீத்தி, கடக ராசிக்கு புகழ், சிம்ம ராசிக்கு பயம், கன்னி ராசிக்கு ஆர்வம், துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு இன்பம், தனுசு ராசிக்கு ஆக்கம், மகர ராசிக்கு உற்சாகம், கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு பொறுமை. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்குது. கிழமை மட்டும்தான் செவ்வாய்க்கிழமை, ஆனால் செவ்வாய்க்கிழமையும் நல்ல காரியங்கள் செய்யலாம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை குடும்பத்தில் நல்லாவே இருக்குது. அதிகமான மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களை இன்றைக்கி கொண்டாடுறதா இருக்கும். உங்களோட எதிர் அதாவது நேர்மறையான முயற்சி மூலிமா பல ஆச்சரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க ந பொறுப்போடு நடந்துக்குவாங்க. வேலை செய்கிற இடத்துல கூட பணிபுரிகிறவங்கள அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழில் விஷயமா எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஆன்மீக காரியங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகமாக அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு நல்லா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சாதகமான பலன்களை வேலை செய்கிற இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்குது. பணிகளை பொறுத்தளவுக்கு நீங்கள் திட்டமிட்டு படி நடக்கிறதுனால மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகள் இன்றைக்கி சுமூகமாக ஈஸியாக நல்லா பேர் எடுக்கக்கூடிய விதத்தில் முடியக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்தோஷமான ஒரு நாள். மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசில் அதிகமான திருப்தி தெரியும். துணக்கூட சாதாரணமான அணுகுமுறையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சிலர் பார்த்திங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலர் பங்குகளில் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாள் முழுக்க பணத்தை கொஞ்சம் செலவு கம்மி குறைச்சி சேமிப்பை அதிகப்படுத்துறது நல்லபடியாக இருக்கும். நல்ல சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் இருந்த சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து வெளி விடுதலை அடைகிற மாதிரி வெளியில் வர மாதிரி சில நிகழ்ச்சிகள், அதாவது சில முன்னேற்றங்கள் தெரியும். திருப்தியான மனநிலை இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் செய்கிற காரியங்கள் உங்களோட கடின முயற்சியால் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்கொண்ட வெளிக்கொண்டு வர்றதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. நீங்கள் நண்பர்கள் மூலியம் எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் வராமல் போனாலும் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கிறவங்கள கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறன்களை திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி தினம் அதிகமான தன்னம்பிக்கை உங்ககிட்ட அவசியமாக இருக்குது. அது தன்னம்பிக்கையும் நல்லாவும் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். கொஞ்சம் மட்டும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்குது. வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறைஞ்சி சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
பணம் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற நேர்மையான அணுகுமுறை காரணமாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூட நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றாக இன்றைக்கி நேரத்தை நல்ல ஒரு அனுபவமாக சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான அளவில் சேமிக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் தரும். நாளை இனிமையாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் மனசுக்கு நிம்மதியும் மனநிலை ஒருநிலைப்படுத்தி இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறது மட்டும்தான் பா பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் அதிகமான செயல்பாடு இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் வந்து மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மந்த நிலை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வ வர வேண்டிய தொகை வந்து இன்றைக்கி கைக்கு வந்து சேரக்கூடிய நாளாக இருக்குது. பசங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி நல்லாவே நிறைவேறும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட உதவியோட நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. குழந்தைகளை பற்றி கவலைகள் இருந்தாலும் அது நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். எதிர்பாராத பண வரவு இன்றைக்கி மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்க மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளோட பாராட் உதவியோட சில காரியங்களை செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை கொஞ்சம் திறமையாக கையாளுறதுக்கு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசு விட்டு பேசுகிறது இன்றைக்கி தேவையாக இருக்குது. இல்லைன்னா நீங்களே மனசில் இருக்கிறத அவங்களால புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான சாதகமான பலன் ஏற்படுத்திக்க முடியாது. அதனால் நீங்கள் மனசை விட்டு தேவையில்லாத பிரச்சனைகளையோ மன உளைச்சல்களையோ பார்க்காம மனசு விட்டு இன்றைக்கி பேசி ஒரு சில நல்ல முடிவுகளை எடுக்கிறது நல்லது. அப்போது நாள் முழுக்க கொஞ்சம் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பணம் இருக்குது. இருந்தாலும் அதிகமான பொறுப்புகள் காரணமாக பணத்தை கொஞ்சம் சேமிக்காத சேமிக்க முடியாத நிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலைப்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு சேம செலவை கண்ட்ரோல் பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. கொஞ்சம் நிம்மதியாக பொறுமையாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து முடிவுகளை பெருசாக எடுக்க வேண்டாம். அதை சில நா அடுத்த சில நாளுகளுக்கு ஒட்டி வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை நல்லாவே இருக்குது. சுப முயற்சிகளை கொஞ்சம் சிலருக்கு முன்னேற்றம் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சௌகரியங்களை இன்றைக்கி விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியோடவும் உறுதியோடவும் வச்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அப்போ தான் நீங்கள் செய்கிற செயல்களில் வெற்றி கடக்க கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பதட்டப்படாமல் பொறுமையாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா களைப்பு ஏற்படாமல் திருப்தியோட நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலையில் வேலையை பற்றி கப பதட்டப்படாமல் கவலைப்படாமல் போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக ஈஸியாக துணக்கூட போகிற பழகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சின்னதாக வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது, பிளவு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து அன்பாக கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் இருக்கிற பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து கவனமாக கை பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சூடு சம்மந்தமான பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக செலவு இருக்கும். ஆக மொத்தம் பெரிய கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் அலைச்சலும் நல்ல ஒரு பயணங்களும் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் தொடங்குகிற காரியங்களில் வெற்றி பெறதுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது. ஆனால் உங்களோட விடாமுயற்சியும் சுயமுயற்சியும் இன்றைக்கி தேவைப்படுது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி காரணமாக ஆடம்பர செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணுறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு நல்ல ஒரு முன்னேற்றம், வியாபாரத்துலேயும் சரி வேலையிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா வியாபாரம், தொழில், வேலை எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வந்து அனுகூல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை இனிமையாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை குறிப்பிட்ட நேரத்துக்கு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகும்போது உங்களோட வேலைகளை அவங்களே செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக இன்றைக்கி நம்பிக்கையோடு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் நல்ல புரிதலும் துணைக்கிட்ட நல்லாவே இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. இனிமையான தருணங்களை இன்றைக்கி அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வளர்ச்சி இருக்குது, வரவான இருக்குது, பாதுகாப்பான நிலை இருக்குது, எந்த பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மனசில் பாசிட்டிவாக யோசிக்கிறனால உங்ககிட்ட ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்க தன்னம்பிக்கை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் இந்த நாள் முழுக்க சிறு தடைகள் இருந்தாலும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற சார் செயல்களில் தடைகள் தாமதங்கள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகத்தோடு வச்சுக்கிறது நல்லது. உங்களோட செயல்கள் மூலமாக, உங்களோட விடாமுயற்சி மூலிமா உங்களோட திறமைகளை நிரூபிக்க முடியும். முக்கிய முனி முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. கொஞ்சம் நாள் நல்லா இருக்குது, இருந்தாலும் உங்கள் கிட்ட இருக்கிற கொ மனக்குழப்பம் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட செயல்திறனுக்கு பாராட்டப்படுறதுக்கு கொஞ்சம் முயற்சி அதிகமாக தேவைப்படுது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களால் விடாமுயற்சியை கொண்டு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதிகமான ஒட்டுதலுக்கு தேவையான மனசை விட்டு போ பேசுகிறது அவசியமாக இருக்குது. நேர்மையோடு நடந்துக்கிறது துணைக்கிட்டேயும் நல்லாயிருக்கும். அவங்களும் உங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி நடந்தீங்கன்னா நாள் நல்ல ஒரு இனிமையான நாளாக போகும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான வாக்குவாதங்களோ விவாதங்களோ இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குழப்பம் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை முதலீடுகளாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, வரவு இருக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கொஞ்சம் மனக்குழப்பத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல பலனை அடக்கூடிய ஒரு அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் நண்பர்கள் மூலியமாக சில அனுகூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பசங்களோட இருந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் குறையும். முடி முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். யோசிக்கிறதுக்கு சிந்திச்சு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு நடக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புதிய வாகனம் வண்டி வாங்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதே மாதிரி வங்கி சேமிப்பு உயர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அதனால் உங்களோட உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பயணத்தில் வேலை செஞ்சு உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை இல்லாமல் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்கள் நாளை கொண்டு போகிறது அவசியம். முடிஞ்சால் துணையோடு இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் கூடுதலான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி கண்காணித்து சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகளை அமைக்கிறது நல்லது. அப்போ தான் எதிர்கா எதிர்காலத்துக்கு உண்டான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. பல்லில் கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனம் செலுத்துறது நல்லது. மற்றபடி பெரிய வருத்தப்பட வேண்டியோ கவலைப்பட வேண்டியோ அவசியம் எதுவும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த நாளாக தான் இருக்குது. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி ஒரு சில அசாதாரண சூழ்நிலையை பாக் கடக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக நீங்கள் செய்கிற செயல்களை செய்கிறது நல்லது. நீங்கள் பேசும்போது உங்களோட வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். வியாபார விஷயமாக மேற்கொள்கிற பயணம் நல்ல ஒரு அனுகூலமான பலனாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் திறமையாக பணியாற்ற திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள சுமூகமான முறையில் அனுசரித்து போனீங்கன்னா அவங்களாலையும் நல்ல பலன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடோ இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது.
இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஆரம்பித்தா ஒதுங்கி போகிறது இன்னமும் நல்லா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான செலவினங்கள் காணப்படுது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட பணத்தை க கவனமாக கையாளுறதும் செலவை கட்டுப்படுத்துறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில தூக்கம் இல்லாத காரணத்தினால முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கண்களுக்கு மருத்துவம் செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதுக்குண்டான சிகிச்சையை எடுத்துக்கிறது நல்லது தேவைப்பட்டதுன்னா. மற்றபடி நல்ல பலனும் கே சுமாரான பலன்களும் கலந்த ஒரு நாளாக தான் இது இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து ரொம்ப சாதகமான ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் வரவை காட்டிலும் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்குது. உறவினர்களோட இருந் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லை. கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது பல விஷயத்தில் உங்களுக்கு நன்மை பயக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் வாய்ப்புகள் இருக்குது. அதில் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது இன்றைக்கி நல்லது இருக்குது. உங்களோட செயல்களில் வெற்றி அடையிறதுக்கு உங்களோட முயற்சிகள் நல்ல பலனை தரும். பெரியவங்களோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். சிலருக்கு மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. நான் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவியில் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் வீட்டில் நடக்க இருக்கிற ஒரு முக்கியமான விழா தொடர்பாக துணை கூட இன்றைக்கி பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது விவாதமாகவும் இருக்கலாம். ஆனால் முடிவு எடுக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செலவுகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிய பா பாதிப்பு கிடையாது. உங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக சம்பாதிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல் மட்டும்தான் இருக்குமே தவிர ஆ தேக ஆரோக்கியம் திடமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மன மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து அதிக சிந்தனை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா கொஞ்சம் குடும்பத்தில் பொருளாதார நிலை மந்தமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில நீங்கள் செய்கிற செயல்களில் தடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா தொழில் விஷயமா பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தேக்கங்கள் இருக்கும். அதை விலகி நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தியானம் மேற்கொள்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். உறவினர்களோட உதவியால் கொஞ்சம் பணப்பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலையில் கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கடினமான முறையில் செஞ்சு முடிக்கிறது நல்லது. சோர்வை ஒதுக்கி வைக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன உரசல்கள் இருக்க தான் செய்யும். உங்கள்கிட்ட இருக்கிற ஈகோவை மட்டும் குறைக்கிறது நல்லதாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மனசை விட்டு பேச வெளியில் வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது நல்ல பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக வரவு க வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த பண வரவு கொஞ்சம் தாமதமாக வாய்ப்பு இருக்குது. அதை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சோர்வை இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது மட்டுமே போதுமானது. உங்களுக்கு நாளை வந்து சுமாரான நாளாக கொண்டு போக முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உற்சாகமும் ஆற்றலும் நிறைஞ்சு காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்து செய்கிற எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்களில் வெற்றி தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட எதிர்கால திட்டங்களுக்கு செயலாற்ற தொடங்குறது நல்லது. இன்றைக்கி மிக சரியான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொன் பொருள் சேரும் நாள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ஒரு சிலருக்கு சீராகி வரும். பசங்க வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தேவைகள் எல்லாமே இன்றைக்கி பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை தொழில் சம்மந்தமாக பயணம் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லு உங்களுக்கு பாராட்ட தேடித்தரும். உங்களோட முயற்சிகளில் செயல்களில் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி வந்து நல்லாவே போகும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதாரண நிலையில் தான் இருந்தாலும் இருந்தாலும் துணையோட வெளியிடங்களுக்கு போ போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரும், மகிழ்ச்சியை தரும், சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிலைமை சிறப்பாக இருக்குது, வரவும் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன செலவுகளை செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அழகு பராமரிப்பு இல்லைன்னா வந்து மருந்து வாங்குதல் அது மாதிரி சில விஷயங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி செலவு கம்மியாக தான் இருக்குது, சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அலைச்சலும் சோர்வும் மட்டும்தான் பிரச்சனை. இன்றைக்கி நாள் முடியல கொஞ்சம் தலைவலி மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெருசாக மாத்திரைலாம் எடுத்துக்க வேண்டாம், ஓய்வு எடுத்தாலே போதும், எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாளும் இனிமையாக போகும். அடுத்த ராசி கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி வந்து எதிர்பாராத விதத்தில் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது. நின்று போய் இருக்கிற வேலைகளை இன்றைக்கி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு ஆன்மீக அனுபவங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உற்றார் உறவினர்கள் உறவினர்களை கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா அதிகமான லாபத்தை அடைய முடியும். கொடு கொடுத்த கடனை வாங்குறதுல இருந்த பிரச்சனை குறைஞ்சி வரவுகள் நல்லா இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலை இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். பணியிட சூழல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ஈஸியாக கேஷுவலாக இன்றைக்கி பணியாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மட்டும் மனசை குழப்பிக்காமல் அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி சிறப்பான நேரத்தை செலவழிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட அன்பு ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி நீங்கள் சுப செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது, அது இனிமையாக இருக்கும். அதே மாதிரி மனசுக்கு சந்தோஷமான விஷயங்களை செய்ய தெரியும். கொஞ்சம் பேசும்போது மட்டும் பார்த்து பேசுறது நல்லதாக இருக்கும். வார்த்தைகளை விட வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி நாள் இருக்கிறனால ச சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் செலவு மட்டும் கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. முழுமையான சிறப்பான ஆட்ட ஆரோக்கியத்தோடு இன்றைக்கி இருப்பீங்க. எந்த ஒரு கவலையும் இல்லை. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனடியாக நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தடுத்த பதிவுகளில் நல்ல நல்ல பலன்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.